அவர் என்ன அப்பா டக்கரா? மைக்கை பார்த்ததும் எலி புலியானதா? சீமானின் தொடரும் லொள்ளு சபா காமெடி. தொலைக்காட்சிகளில் காமெடி ஷோக்கள் வரும்பொழுது ஹீரோக்கள் சொல்லும் ஜோக்குகளுக்கு சிரிப்பு வருகிறதோ இல்லையோ, பேக்ரவுண்டில் இருந்து சிரிப்பு ஓசை வரும். இந்த வேலையைத்தான் seeman செய்து வருகிறார். ஏனென்றால் அவர் தரக்குறைவாக பேசும் வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் தம்பிகளும் ஏன் தங்கைகளும் கூட குபீர் என்று சிரிப்பார்கள். அவர்கள் முகத்தை பார்த்து பார்த்து சீமானும் சிரித்து மகிழ்வார். இதைத்தான் டிஐஜி வருண்குமாருக்கு பதிலளித்து பேசிய தரம் தாழ்ந்த வார்த்தைகளுக்கு அவரது அருகில் இருந்த தங்கைகள் குபீர் சிரிப்பு சிரித்து ரசித்தார்கள். இது என்ன அரசியல் கலாச்சாரம் என்பதுதான் இப்போது கேள்வியாக எழுந்துள்ளது. தன்னை பற்றியும் தனது மனைவி மற்றும் குழந்தைகள் பற்றியும் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் சமூக ஊடகங்களில் அவதூறு பரப்புவதாக வழக்கு தொடர்ந்துள்ள டிஐஜி வருண்குமார், seeman மைக்கை பார்த்தால் மட்டுமே புலியாகி விடுவார் என்றும் மைக்கை எடுத்துவிட்டால் எலியாக இருப்பார் என்று தெரிவித்திருந்தார். இது உண்மைதானோ என்று கேட்கும் விதமாக மைக்கை பார்த்ததும் சீறினார் seeman. வழக்கமாக தனது வாணியில் லொள்ளு சபாவுடன் மகளிர் அணி சூழ சவுண்டு போட்டு பேசினார் seeman. அதிலும் வார்த்தைகளில் முத்து, வைரம், வைடூரியங்கள். வருண்குமாரை முதல்ல நீ யாரு என கேட்டார். நீ என்ன அப்பா டக்கரா என்று கொந்தளித்தார். அதற்கு மேல் அவர் பேசிய வார்த்தைகளை இங்கு குறிப்பிட முடியாது. seeman மீதும் நாம் தமிழர் கட்சியினர் மீதும் திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள வருண்குமார் விசாரணைக்கு ஆஜராகிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்து seeman மீதான தனது குற்றச்சாட்டுகளை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்தார். தனது மனைவி மற்றும் குழந்தைகள் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் மோசமாக பதிவிட்டு அவதூறு பரப்பப்பட்டதாகவும் அந்த புகைப்படங்கள் இன்னும் நீக்கப்படாமல் உள்ளதாகவும் வருண்குமார் தெரிவித்தார். அதை நாங்கள் வெளியிடவில்லை என்று கூறும் seeman, தரம் தாழ்ந்த புகைப்படங்களை வெளியிட்டவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிக்காதது ஏன் என்றும் வருண்குமார் கேட்டார். மேலும் தன்னிடம் மன்னிப்பு கேட்க தொழிலதிபர் ஒருவரை தூது அனுப்பியதாகவும் seeman மைக்கை பார்த்ததும் புலியாகி விடுவார் என்றும் மைக்கை எடுத்துவிட்டால் எலியாக மாறிவிடுவார் என்றும் குறிப்பிட்டார். அவர் சொன்னது நூறு சதவீதம் உண்மைதானா என்று நிரூபிக்கும் வகையில் seeman மைக்கை பார்த்ததும் சீறினார். வழக்கமான தனது பாணியில் நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா என கேட்டார். மேலும் நீ யாரு என்றும் மன்னிப்பு கேட்கும் வழக்கம் தனது பரம்பரைக்கே கிடையாது என்றும் அடித்து விட்டார். seeman இப்படி கேட்பார் என்று தெரிந்துதான் ஒரு விளக்கத்தை வருண்குமார் அளித்திருந்தார். தான் ராமநாதபுரத்தைச் சேர்ந்தவன் என்றும் தனது தந்தை திருச்சியில் பேராசிரியராக பணியாற்றியவர் என்றும் பூர்வீகம் எடுத்துரைத்தார்.
இதை வைத்து சீமானை நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். வருண்குமாரை யார் என்று கேட்கும் சீமானே நீ யார் என்று கேட்கின்றனர். கடுமையாக உழைத்து ஐபிஎஸ் அதிகாரியாக உயர்ந்து காக்கிச் சட்டை அணிந்துள்ள வருண்குமாரை நீ அப்பாட்டக்கரா என்று கேட்டுள்ள seeman மட்டும் என்ன அப்பாட்டக்கரா என்று நெட்டிசன்கள் வறுத்தெடுக்கின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக விஜயலட்சுமி வைத்த அடுக்கான குற்றச்சாட்டுகளில் தொடங்கி வெளிநாட்டு பண வசூல் என எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் தன் மீது வைக்கப்பட்ட போதிலும் அந்த குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் மறுக்கவோ அதை நிரூபிக்கச் சொல்லி சவால் விடுத்தோ seeman ஒருபோதும் பேசியதில்லை. மாறாக மைக்கு கிடைத்தால் சகட்டு மேனிக்கு பேசுவதும் யாரை பார்த்தாலும் நீ யார், நீ என்ன தமிழனா என்று கொந்தளிக்கிறார். இதை பார்க்கும்போது seeman ஒரு மைக்கு புலி என்றும் இதை தம்பிகளும் உணர்ந்து வருவதாகவும் சோசியல் மீடியாக்களில் கமெண்ட்டுகள் குவிகின்றன.